குரு. நீங்கள் செல்வகுமார் வந்து திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் தீரும். 11 திங்கக்கிழமை செய்யணும். சனி பகவானுக்கு நீங்கள் உங்களுடைய கஷ்டங்களை பொறுத்து செய்யணும். குறைஞ்சது 2 எள் தீபம் போடுங்க. குறைஞ்சது 2 நெய். ஜெயலட்சுமி தவறாமல் கோயிலுக்கு போங்க. நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. சொந்த தொழில், சொந்த தொழில் அமைய 4 1 5 10 17 3 20 25 5 26 26 4 30 3. குருவை நீங்கள் வியாழக்கிழமை தோறும் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி குருவுக்கு அர்ச்சனை செய்யுங்க. ஒரு 3 நெய் தீபம் போடுங்க. சொந்த தொழில் அமையும். ஏன்னா குரு வாராரு உங்கள் டேட்டுக்கு நடக்கும். நன்றி நன்றி. மிதுன ராசியில் வந்து குரு இப்போ அமருதார். சித்திரை 30ஆம் தேதி குரு வந்து அமருதார். ஆனால் 2 மாதத்துக்கு முன்னாலேயே அவர் கொடுக்க தொடங்கிடுவார். குரு பயிற்சிக்கு பிறகு உங்கள் மகனுக்கு சகடை வரும். சகடை யோகம் வந்து வரும்போது நீங்கள் செய்யலாமே, கல்யாணம் தாராளமாக செய்யலாம். குரு வந்தால் தான் கல்யாணமே நடக்கும். அதனால தான் நீங்கள் நிச்சயம் பண்ணியிருக்கீங்க. குரு வந்ததுனால தான் நீங்கள் நிச்சயம் பண்ணியிருக்கீங்க. தாராளமாக செய்யுங்க. வணக்கம். மீனராசி விஜயகுமாரிக்கு சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. தேவி தங்கமணி வணக்கம். யோகிதா thanks அம்மா. மீன ராசிக்கு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு அர்ச்சனை கொடுங்க, நல்லா இருப்பீங்க.
வராத பணம் வர. சவுத்து ஃபேஸிங் ஹவுஸ் வாசலில் ஒரு அனுமார் படத்தை மாட்டுங்க. வாஸ்து குற்றம்லாம் அடிபட்டு போகும். கடகராசி பூச நட்சத்திரம். சவுத்து வாசல் வீடுங்கிறீங்க, வாசலில் ஒரு அனுமார் படம் மாட்டுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வத்தை கொண்டு கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. 6 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, நல்லா இருப்பீங்க. மேசராசி விரயச்சனி என்ன செய்ய வேண்டும்? சனிக்கிழமை தோறும் 2 எள் தீபம் போட்டு நவகிரகத்தை 11 சுற்று சுற்றுங்க. செய்வீங்களா செந்தில்? தனுசு இப்போ வந்து 7ஆம் பார்வை. ஜமுனா தனுசு வந்து இப்போ 7ஆம் பார்வையாக குரு பார்க்காரு. தொட்டதெல்லாம் துலங்கும். வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. தனுசு ராசி பண வரவு வர்றதுக்கு சூசை உங்கள் வீட்டு பீரோவில் ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பு வைங்க. பீரோ லாக்கரில். உங்கள் சமையலறையில் தென்கிழக்கு மூலையில் கல்லுப்பு ஜாடி நிறைய கல்லுப்பு போட்டு வைங்க. வீட்டை இவ்வளோ கல்லுப்பு போட்டு தொடைங்க. வீட்டை துடைக்கும்போது பெண்கள்கிட்ட சொல்லுங்கள், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு துடைக்க சொல்லுங்கள். பக்கத்தில் பசுமாடு இருந்தால் அதுக்கு நீங்கள் காலையில் என்ன சாப்பிட செய்கிறீங்களோ சுத்தமாக அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு பசுமாட்டு கொண்டு கொடுங்க. பணம் கொட்டும். செய்வீங்களா?